மட்டன் குடல் கிரேவின்னா யாருக்குமே பிடிக்கலன்னு சொல்ல முடியாதுங்க. ஆனால் அந்த குடல் கிரேவியை வாங்கி செய்கிறது கஷ்டம்னு சொல்லி நிறைய பேர் செய்ய மாட்டீங்க. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கான ஒரு சூப்பரான நச்சுன்னு ஒரு நாலு டிப்ஸை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நாலு டிப்ஸை ஃபாலோ பண்ணி நான் சொல்கிற மாதிரி குடலை வாங்கி க்ளீன் பண்ணி ஈஸியாக பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே சமைச்சிடலாம். ஸோ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு டிப்ஸ் பார்த்தீங்கன்னா குடலை பொடிசாக கட் பண்ணி வாங்கிருங்க. அப்போ தான் நம்ம ஈஸியாக குக் பண்ணலாம். குடலை கட் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா அதில் வந்து அசடுகள் இருக்குன்னு நினைப்பீங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. இந்த மாதிரி ஒரு கூடை வாங்கிட்டு இதில் நல்லா ஒரு நாலஞ்சு கழுவு வாஷ் பண்ணிவிட்டு கடைசியாக ஃபைனலாக நம்ம வந்து இதில் வந்து நல்லா கொதிக்கிற தண்ணி சேர்த்துக்கலாம். கொதிக்கிற தண்ணி சேர்த்து சேர்க்கறது மூலியமாக பார்த்தீங்கன்னா குடலில் உள்ள அழுக்குகள்லாம் போகும். இதில் மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு நல்லா வந்து கிளறி விட்டுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சுட்டோம்னா இதில் ஆன்டிபயோட்டிக் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா பூச்சிகளே கொஞ்சம் கூட இருக்காது. க்ளீனாக வந்துடும் உங்களுக்கு குடல். இந்த மாதிரி க்ளீனாக வந்துடும், கொஞ்சம் கூட ஸ்மெல்லே இருக்காது. இப்போ இதை நம்ம குக்கரில் வந்து வேக வச்சிடலாம். அடுத்ததாவது நம்ம பார்க்கக்கூடிய ரெண்டாவது டிப்ஸ், இதை குக்கரில் நல்லா ஸ்பாஞ்சாக வேக வைக்க தான் இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி போட்டு கொத்தமல்லி தழைகளை போடுறது மூலியமா குடல் வந்து கொஞ்சம் கூட ஸ்மெல்லே இருக்காதுங்க.
இதோட கொத்தமல்லி தழைகளையும் நீங்கள் சேர்த்துடலாங்க.
நல்லா சாஃப்டாக நல்லா வெந்துடும். இப்போ இதில் ஒரு செம்பு தண்ணி சேர்த்துக்கலாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு குடலுக்கு எனக்கு வந்து தேவையான அளவு ஒரு செம்பு தண்ணியே போதுமானதாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம கிரேவி தான் வைக்க போகிறோம். அடுத்து சொல்லக்கூடிய ஒரு சீக்ரெட் டிப்ஸ் என்னன்றதை பார்ப்போம். இப்போ தேவையான அளவு லைட்டாக உப்பு சேர்த்துருக்கேன். இதுதாங்க வந்து கொட்டாங்குச்சி. இது பார்த்தீங்கன்னா சமையல் மாஸ்டர் சொன்ன ரகசியம். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா செட்டிநாடுகளில் இந்த குடல் கிரேவி வைக்கும் போது இந்த கொட்டாங்குச்சியை வந்து நல்லா வாஷ் பண்ணி இதில் போட்டு வேக வச்சோம். நல்லா ஒரு அஞ்சாறு விசிலுக்கு குக்கரில் வச்சுட்டிங்கன்னா பஞ்சு போல் சாஃப்டாக அப்படி குடல் வெந்திருக்கும். இது வந்து ஒரு சீக்ரெட்டான டிப்ஸும் கூட, இதை ஃபாலோ பண்ணிக்கங்க. பாருங்க, இப்போ வந்து நமக்கு குடல் கிரேவிக்கு பக்காவாக குடல் வந்து ரொம்ப கொஞ்சம் கூட வாடையும் இல்லாமல் அதே டைம் வந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் வெந்துருச்சு. ஸோ வாங்க ஃபைனலான நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். இதுதாங்க நாலாவது டிப்ஸு. இதில் சுத்தமான நல்லெண்ணெய் மட்டும்தான் நீங்கள் சேர்க்கணும். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நல்ல அழுத்தமான கடாய் வச்சுக்கோங்க. இதில் ரெண்டு ஏலக்காய், கிராம்பு, சோம்பு, பட்டை, அதுக்கப்புறம் லவங்கம் இது எல்லாமே போட்டுடணுங்க. இதே மெத்தடில் நீங்கள் தாளிப்பு செய்யுங்க.
இதே
இதுதான் நம்ம பார்க்கக்கூடிய அந்த ஃபைனலான டிப்ஸ். இதில் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே கலந்து தான் சேர்த்துருக்கேன். ஒரு கப் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் நீங்கள் சேர்த்துக்கிறோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. தக்காளி பழம் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இல்லை தேங்காய், சோம்பு, மிளகு இதை வந்து தனியாக நம்ம அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுக்குவோம். இப்போ வந்து நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் கூட பச்சை வாசனை இல்லாமல் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் அடிஷ்னலாக சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள் இப்போ பாருங்கள் குடல் வெந்ததுக்கப்புறம் நம்ம இந்த கொட்டாங்குச்சியை நம்ம எடுத்து வச்சிடணுங்க. அதுக்கப்புறம் அந்த கொட்டாங்குச்சியை எடுத்ததுக்கப்புறம் கரெக்டாக அந்த குடல் கிரேவிக்கு ஃபஸ்ட்டு வந்து குடலை மட்டும் இருத்து இதில் சேர்த்துடணும். அதில் கொஞ்சம் தண்ணி இருக்கும், அது அப்படியே இருக்கட்டும். இதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அடிஷ்னலாக சேர்க்கணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து குடல் வந்து ரொம்ப சாஃப்டாக வெந்துருச்சு. ஸோ இதில் போடக்கூடிய மசாலாக்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது பார்த்தீங்கன்னா வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் கறி மசாலா, ஒரு ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிடுங்க. இந்த மாதிரி பெரட்டினதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அடிஷ்னலாக தண்ணி சேர்க்கணும். இப்போ இதில் நம்ம தேங்காய், சோம்பு, மிளகு இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா. சின்ன முடியில் அரை மூடி தேங்காயே போதுமானதாக இருக்கும். ரொம்ப போட்டிங்கன்னா சலசலன்னு போயிடும். அதனால கொஞ்சமாக வந்து கிரேவிக்கு பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து அந்த குக்கரில் வேக வச்ச அந்த குடலோட தண்ணியை வந்து சேர்த்துடணுங்க. இப்போ தேவையான அளவு இப்போ ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கணும். முதல்ல ஆல்ரெடி ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கோம். அவ்வளோதாங்க, ஒரு ஆட்டு குடல் கிரேவி வந்து செம்ம மாசாக பெரிய பெரிய செட்டிநாடு ஹோட்டலில் மெஸ்ஸில் வைக்கிற அதே ஸ்டைலில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். கொஞ்சம் கூட ஸ்மெல்லே இல்லாமல் அப்படியே எடுத்து சாப்பிடணும், அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ சீக்கிரட்டான மெத்தட்லாம் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ இதே மாதிரி ஒரு ஆஃப் அன் ஹவரில் உங்கள் வீட்டில் ஈஸியாக குடல் வாங்கலாம். இனிமேல் வந்து நீங்கள் குடலை மொத்தமாக முழுசாக வாங்கிட்டு வந்து கட் பண்ணி அதை நறுக்கி செய்யும் போது பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம் கண்டிப்பாக ஆகும். ஆனால் இனிமேல் தேவையே கிடையாது. நான் சொல்கிற நச்சுன்னு இந்த நாலு டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா கொஞ்சம் கூட வாடையே இல்லாமல் ஈஸியான மெத்தடில் செட்டிநாடு ஃபேமஸ் ஸ்டைல் குடல் கிரேவி மாசாக செஞ்சிடலாம்.
நமக்கு.
பாருங்கள், நல்ல ஒரு ஃபேமிலி ரெண்டு வேளைக்கு சாப்பிடக்கூடிய அளவுக்கு ஒரு குடல் வாங்கினேன். செம்ம சூப்பராக இருந்தது. வெறும் வந்து இரநூறுபாய்க்கு தாங்க கொடுத்தாங்க. இரநூறுபாய்க்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையான குடல் கிரேவி பர்ஃபெக்டாக ரெடி ஆயிருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா வாழை இலையில சுடு சாதத்தில் நான் வந்து போட்டு சாப்பிட்டா அப்பப்பா செம்ம சூப்பராக இருந்தது. இந்த கிரேவி தொட்டுக்கிட்டே சாப்பிடலாம். ஸோ அப்புறம் என்னங்க, இனிமேல் மட்டன் கறி வாங்காமல் மட்டன் குடல் வந்து ஈஸியாக வாங்கி இந்த மாதிரி மெத்தடில் ஈஸியான டிப்ஸை பயன்படுத்தி ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டு நம்ம சேனலையும் ஃபாலோ பண்ணிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.